வணக்கம் அன்பர்களே. thagavalsalaram YouTube வலை ஒளி பலருக்கும் பயன்படும் வகையில் பல்வேறு தலைப்புகளின் கீழ் பயனுள்ள தகவல்களை காணொளி மூலம் வழங்கி வருகின்றது. இதே வகையில் கூட்டுறவு தணிக்கையாளர்களுக்கு பயன்படும் வகையில் thedalthelithal எனும் காணொளி தொடர் மூலமாக தணிக்கையின் பல்வேறு பரிமாணங்களையும் நடைமுறைகளையும் நுட்பங்களையும் காணொளி மூலமாக பகிர்வதில் மகிழ்வடைகின்றோம். வாருங்கள் தணிக்கையாளர்களே, இனி தணிக்கையின் நுணுக்கங்களை நுட்பமாக அணுகுவோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம் கூறி கூட்டுறவு தணிக்கையில் பகுப்பாய்வும் பயன்பாடும் என்ற தலைப்பிலே இரண்டாம் பாகத்தில் இந்த காணொளியில் உங்களோடு உரையாடுவது உங்கள் அன்பன் பிச்சை முத்து. முதலில் போக்கு ஒப்பீட்டு பகுப்பாய்வினை பார்ப்போம். ஒன்றுடன் ஒன்று தொடர்புடைய இரு இனங்களை எடுத்துக்கொண்டு ஒன்றின் போக்கிற்கு ஏற்ப மற்றதன் போக்கு அமைந்துள்ளதா என்பதை கண்டறிவதே இந்த வகை பகுப்பாய்வு ஆகும். வட்டி கொடுத்ததை வைப்புகளின் போக்கிற்கும் வட்டி வந்ததை கடன்களின் போக்கிற்கும் ஒப்பீடு செய்யலாம். வைப்புக்கள் மற்றும் கடன்களுக்கு சராசரி நிலுவையையும் வட்டி தொகையை லாப நட்ட கணக்கிலிருந்தும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனை கீழ்கண்ட அட்டவணை எடுத்துக்காட்டு மூலம் நாம் அறியலாம். Comparative trend analysis. இந்த அட்டவணையில் முதல் இனமான வைப்புக்கள் நிலுவையில் முன் ஆண்டில் 100 லட்சம் நிலுவை, நடப்பு ஆண்டில் 120 லட்சம். வட்டி கொடுத்தது முந்தைய ஆண்டில் 9.5 லட்சம், இந்த ஆண்டு 10.8 லட்சம். கடன்கள் நிலுவை சென்ற ஆண்டில் 120 லட்சம், இந்த ஆண்டில் 156 லட்சம். வட்டி வரவு சென்ற ஆண்டில் 14.4 லட்சம், இந்த ஆண்டில் 17.94 லட்சம். வைப்புக்கள் நிலுவையானது சென்ற ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டில் 20% உயர்ந்துள்ளது. அதாவது 100 கூட்டல் 20% 120 லட்சம். இந்த அடிப்படையில் வட்டி கொடுத்தது 9.5 கூட்டல் 20% ஆக 11.4 லட்சம் என இருப்பதற்கு பதிலாக 10.8 என 60,000 குறைவாக உள்ளது. வட்டி வீதத்தை பரிசீலித்த பொழுது சென்ற ஆண்டில் வட்டி வீதம் 9.5 என இருந்து நடப்பு ஆண்டின் மத்தியில் 8.5% குறைந்தது தெரிய வந்தது. இதன் விளைவு 0.5% ஆகும். எனவே நிலுவை ரூபாய் 120 லட்சத்திற்கு 0.5% கணக்கிட்டால் 60,000 வருகின்றது. இத்தொகை குறைந்து போன வட்டித் தொகையை பிரதிபலிப்பதை நாம் இங்கே காணலாம். இதே போன்று கடன் நிலுவை நடப்பு ஆண்டில் 30% உயர்ந்துள்ளது. அதாவது 120 கூட்டல் 30% 156 லட்சம். இதன்படி வட்டி வரவு 14.4 லட்சம் கூட்டல் 30% ஆக 18.72 லட்சம் என இருக்க வேண்டும். ஆனால் 17.94 என ரூபாய் 78,000 குறைந்துள்ளது. ஆண்டின் மத்தியில் வட்டி வீதம் 12% இருந்து 11% குறைக்கப்பட்டதன் விளைவாக 0.5% குறைந்துள்ளது. இதனை நிலுவைத் தொகை 156 லட்சத்திற்கு கணக்கிட்டால் 156 0.5% 78,000 குறைந்து போன வட்டித் தொகை மிகவும் சமமாக, அதாவது 78,000த்திற்கு சமமாக உள்ளதை இங்கே நாம் காணலாம். ஆக இந்த வகையில் போக்கு ஒப்பீட்டு பகுப்பாய்வில் கடன்கள் மற்றும் வைப்புகளில் வட்டி கொடுத்ததை பரிசீலித்து இதில் ஏதேனும் முரண்பாடு இருக்குமேயானால் அந்த இனத்தை தணிக்கையிலே நாம் விரிவாகவும் ஆழமாகவும் பரிசீலிப்பதற்கான ஒரு முன் சோதனையாக இந்த போக்கு ஒப்பீட்டு பகுப்பாய்வினை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்ததாக எண்ணிக்கை பகுப்பாய்வை பார்ப்போம். பொது விநியோக திட்டம், உரங்கள் மற்றும் இதுபோன்ற யூனிட் இருப்பு இனங்களுக்கு இந்த பகுப்பாய்வினை பயன்படுத்தலாம். இந்த பகுப்பாய்விற்கு கீழ்கண்டவாறு பட்டியல் தயாரித்து கொள்ள வேண்டும். அதாவது எண்ணிக்கை பட்டியல். இந்த பட்டியலின்படி சர்க்கரை ஆரம்ப இருப்பு 50 கிலோ, வரவு 600 கிலோ, விற்பனை 550 கிலோ, முடிவு இருப்பு 100 கிலோ. அரிசி ஆரம்ப இருப்பு 200 கிலோ, வரவு 2400 கிலோ, விற்பனை 2500 கிலோ, முடிவு இருப்பு 100 கிலோ. கோதுமை ஆரம்ப இருப்பு 100 கிலோ, வரவு 1200 கிலோ, விற்பனை 1000 கிலோ, முடிவு இருப்பு 300 கிலோ. மேற்கண்ட விவரங்களை இருப்பு பதிவேட்டிலிருந்து ஒரு ஆண்டிற்கு தயாரித்துக் கொள்ள வேண்டும். ஒன்றிற்கு மேற்பட்ட நியாய விலை கடைகள் இருப்பின் கடை வாரியாக விவரம் பெற்று இனம் வாரியாக தொகுத்து கொள்ள வேண்டும். ஆரம்ப மற்றும் முடிவு இருப்புகளில் குறிப்பிடப்பட்டுள்ள அளவுகள் இருப்பு பரிசோதனை அறிக்கைக்கு ஏற்ப உள்ளதா என்பதையும் கட்டாயமாக உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். பின்னர் கீழ்கண்டவாறு மதிப்பு கணக்கிடும் பட்டியல் தயாரிக்க வேண்டும். Quantitative analysis table. இதில் கொள்முதல் மதிப்பு மற்றும் விற்பனை மதிப்பு அளவோடு கொடுக்கப்பட்டுள்ளது. முதலில் சர்க்கரை அளவு 600 கிலோவிற்கு கொள்முதல் விலை 13 ரூபாய் 48 பைசா வீதம், மதிப்பு 8088. விற்பனை அளவு 550 கிலோவிற்கு விற்பனை விலை 13.5, மதிப்பு 7425. இதை போலவே அரிசியினுடைய கொள்முதல் மதிப்பு 7,752, விற்பனை 8,750. கோதுமை கொள்முதல் மதிப்பு 8,712, விற்பனை மதிப்பு 7,500. ஆக மொத்தமாக அரிசி, சர்க்கரை, கோதுமை ஆகிய மூன்று இனங்களின் கொள்முதல் மதிப்பானது 24,552, விற்பனை 23,675. பொதுப்பேரேட்டில் இனம் வாரியாக கொள்முதல் விற்பனை விவரங்கள் பதியப்பட்டு இருப்பின் மேற்கண்டவாறு கணக்கிட்ட தொகையை இனம் வாரியாக அத்துடன் ஒப்பிடலாம். அவ்வாறு இல்லையெனில் மொத்த தொகையை பொதுப்பேரேட்டு தொகையுடன் ஒப்பிடலாம். இவ்வாறு ஒப்பிடும்போது இரண்டு தொகைகளும் மிகச் சரியாக வருவதை நடைமுறையில் நாம் காண முடிகின்றது. இப்பட்டியலை தயாரிக்கும் பொழுது கடைகளுக்கு இடையே சரக்கு மாறுதல் இருப்பின் அவைகளின் மதிப்பை கண்டுபிடித்து எண்ணிக்கை பட்டியல் மதிப்பில் சரிக்கட்டல் செய்து கொள்ள வேண்டும். ஆண்டின் இடையில் விலை மாறுதல் ஏற்பட்டிருப்பின் அந்த இனத்தின் எண்ணிக்கையை விலை மாறுதல் காலத்திற்கு ஏற்ப பிரித்து கணக்கிட வேண்டும். இப்பட்டியல் தயாரிக்கும் பணியை சங்கத்தின் பணியாளர்களிடம் ஒப்படைத்து தணிக்கையாளர் அதனை சரிபார்த்து கொள்ள வேண்டும். இத்தகைய பகுப்பாய்வின் மூலம் குறைவான நேரத்தில் துல்லியமாக கணக்கு சோதனையை முடிப்பதோடு கொள்முதல், விற்பனை, சரக்கு இருப்பு கணக்குகளில் முறைகேடுகள் எதுவும் இல்லை என்பதையும் நாம் தணிக்கையில் மன நிறைவாக உறுதிப்படுத்தி கொள்ள முடியும். அடுத்ததாக மொத்த லாப வீத பகுப்பாய்வை பார்ப்போம். வணிக நடவடிக்கைகளில் ஈடுபடும் கூட்டுறவு நிறுவனங்களில் பெரும்பாலும் மொத்த லாப விகிதத்தை விற்பனை தொகைக்கு கணக்கிட்டு பரிசீலிப்பதே வழக்கத்தில் இருந்து வருகின்றது. இதனை அடக்க விலைக்கு கணக்கிடுவதே மிகவும் பொருத்தமானது. இதன் பயனை கீழ்கண்ட எடுத்துக்காட்டு மூலம் பார்க்கலாம். கீழே ஒரு வியாபார கணக்கு விவரம் கொடுக்கப்பட்டுள்ளது. ரூபாய் லட்சத்தில். பற்று பக்கம் ஆரம்ப இருப்பு சென்ற ஆண்டில் 10 லட்சம், இந்த ஆண்டு 25 லட்சம். கொள்முதல் சென்ற ஆண்டில் 95 லட்சம், இந்த ஆண்டில் 185 லட்சம். வியாபார செலவு சென்ற ஆண்டில் 15 லட்சம், இந்த ஆண்டில் 10 லட்சம். மொத்த லாபம் சென்ற ஆண்டில் 10 லட்சம், இந்த ஆண்டில் 20 லட்சம். இனி இந்த பக்கம் வரவு கிரெடிட் சைடு பார்க்கும் பொழுது விற்பனை சென்ற ஆண்டில் 100 லட்சம், நடப்பு ஆண்டில் 200 லட்சம். வியாபார வருமானம் சென்ற ஆண்டில் 5 லட்சம், இந்த ஆண்டில் 10 லட்சம். முடிவிருப்பு சென்ற ஆண்டில் 25 லட்சம், நடப்பு ஆண்டில் 30 லட்சம். ஆக வியாபார கணக்கினுடைய பற்று வரவு ஆகிய இரண்டு பக்கங்களிலும் முன்னாண்டிலும் நடப்பு ஆண்டிலும் விவரங்கள் சரியாக டேலி செய்யப்பட்டு இருக்கின்றன. மேற்கண்ட விவரங்களின்படி இரண்டு ஆண்டுகளிலும் மொத்த லாபமானது விற்பனை தொகையில் 10% என வந்துள்ளது. அதாவது முன் ஆண்டில் 100 லட்சம் விற்பனையில் அதனுடைய விற்பனை லாபமானது 10 லட்சம்.
நடப்பு ஆண்டில் 200 லட்சம் விற்பனையில் மொத்த லாபம் 20 லட்சம். ஆக 10% என்பது 2 ஆண்டுகளிலும் மொத்த லாப சதவீதம் ஒரே மாதிரி இருப்பதால் கொள்முதல், விற்பனை, சரக்கு இருப்பு யாவும் சரியானதென நாம் திருப்தி அடைகிறோம். ஆனால் அது முழுமையான திருப்தியா? இதோ அதற்கான விடை தேடி பிறிதொரு கோணத்தில், அதாவது அடக்க விலை பார்வையில் பகுப்பாய்வு செய்யலாம். இந்த சங்கமானது இரு ஆண்டுகளிலும் அடக்க விலையுடன் 25% லாபம் சேர்த்து பொருட்களை விற்பனை செய்து உள்ளது. இதன்படி கீழ்கண்ட விவரங்கள் கிடைக்கின்றன. Cost price technique table. இதில் பொருள்களின் இனங்களின் விவரம் முந்தைய ஆண்டு, நடப்பு ஆண்டு என கொடுக்கப்பட்டுள்ளன. ரூபாய்கள் லட்சத்தில் இருக்கின்றன. ஆரம்ப இருப்பு முந்தைய ஆண்டில் 10 லட்சம், இந்த ஆண்டு 25 லட்சம். கொள்முதல் முந்தைய ஆண்டில் 95 லட்சம், இந்த ஆண்டில் 185 லட்சம். ஆக மொத்தமாக 105 லட்சம், நடப்பு ஆண்டில் 210 லட்சம். இதில் முடிவு சரக்கு இருப்பை கழித்தால் இந்த முந்தைய ஆண்டில் 25 லட்சம், நடப்பு ஆண்டில் 30 லட்சம். விற்பனை சரக்கு, அதாவது அடக்க விலையில் விற்பனை சரக்கு முந்தைய ஆண்டில் 80 லட்சம், இந்த ஆண்டு 180 லட்சம். அத்தோடு லாபத்தை நாம் கூட்டுகிறோம். 25% லாபத்தை கூட்டுகிறோம் அடக்க விலையோடு. முந்தைய ஆண்டில் 20 லட்சம், இந்த ஆண்டில் 45 லட்சம். ஆக கருத்தியல் விற்பனை என்பது சென்ற ஆண்டிலே 100 லட்சமும் இந்த ஆண்டிலே 225 லட்சமும் இருக்க வேண்டும். ஆனால் உண்மையில் விற்பனையானது முந்தைய ஆண்டில் 100 லட்சம், நடப்பு ஆண்டிலே 200 லட்சம். இந்த விவரங்களின்படி முந்தைய ஆண்டின் கருத்தியல் மற்றும் உண்மை விற்பனை ஒப்புமையாக உள்ளன. ஆனால் நடப்பு ஆண்டில் உண்மை விற்பனை ரூபாய் 25 லட்சம், அதாவது 225 கழித்தல் 200, 25 லட்சம் குறைகிறது. இது எதனை காட்டுகின்றது? நடப்பு ஆண்டில் ரூபாய் 25 லட்சம் விற்பனை விடுதலோ அல்லது ரூபாய் 20 லட்சம் சரக்கு விடுதலோ அல்லது ரூபாய் 20 லட்சம் கொள்முதல் சேர்த்தலோ நடந்திருக்கக்கூடும். இது தவறுதலாகவோ அல்லது முறைகேடாகவோ இருக்கலாம். எனவே வியாபார கணக்கினை பகுப்பாய்வு செய்யும் பொழுது அடக்க விலை கோட்பாடு மிகவும் அவசியமானது ஆகும். அதேபோன்று சரக்கு மதிப்பீட்டிலும் வியாபார கணக்கு பகுப்பாய்விலும் லாபத் தொகையை கணக்கிடும் பொழுது சாதாரண சராசரியே கணக்கிடப்படுகின்றது. ஆனால் இதற்கு சமநிலை வெயிட்டட் ஆவரேஜ் சராசரி கணக்கிடுவதே சாலவும் சிறந்தது. இதோ அதை எவ்வாறு கணக்கிடுவது என்பதை கீழே பார்க்கலாம். வெயிட்டட் ஆவரேஜ் டெக்னிக். இந்த அட்டவணையில் இப்போ ரேஷன் பொருட்களில் லாபம் 3%, சரக்கு மதிப்பு 12%, பெருக்கு மதிப்பு 36, அதாவது மூன்றையும் 12ஐயும் பெருக்கினால் 36. மளிகை பொருள் 10%, சரக்கு மதிப்பு 20 லட்சம், பெருக்கு மதிப்பு 200. துணி 15%, சரக்கு மதிப்பு 24, பெருக்கு மதிப்பு 360.
மருந்து பொருட்கள் 4%, சரக்கு மதிப்பு 6, பெருக்கு மதிப்பு 24. ஆக மொத்தமாக லாபம் 32%, சரக்கு மதிப்பு 62 லட்சம், பெருக்கு மதிப்பு 620 லட்சம். இதில் சாதாரண சராசரி என்பது மொத்தமாக லாப சதவீதம் 32ஐ 4 இனங்களுக்கான 4 என்கிற எண்ணால் வகுத்தால் சராசரி லாபம் என்பது 8% வருகின்றது. ஆனால் வெயிட்டட் ஆவரேஜ் டெக்னிக்கின்படி இந்த சராசரி லாபம் என்பது 10% வருது. அது எப்படி என்றால் பெருக்கு மதிப்பான 620 லட்சத்தில் சரக்கு மதிப்பான 62 லட்சத்தின் மூலமாக வகுத்தால் லாபம் சதவீதம் வெயிட்டட் ஆவரேஜ் கிராஸ் ப்ராஃபிட் 10% வருகின்றது. ஆக இரண்டு வகையான சராசரிக்கும் 2% வித்தியாசம் வருவதால் மதிப்பீட்டில் குறிப்பான பெருத்த தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே சரக்கு மதிப்பீட்டிலும் வியாபார கணக்கு பகுப்பாய்விலும் சமநிலை சராசரியையே எப்போதும் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் பகுப்பாய்வும் திருப்தியாகும், இதனுடைய பயன்பாடும் முழுமையாகும். பகுப்பாய்வு பயன்பாட்டில் புள்ளி விவரங்களை அள்ளி போட்டு புரியாமல் சொல்லிவிட்டு இல்லாத ஊருக்கு செல்லாத பாதை காட்டுவதற்காக சிலருக்கு தோன்றலாம். ஆனால் நண்பர்களே, இவையெல்லாம் நம்மவர்களால் நம்பிக்கையுடன் களம் கண்டவை, அதனால் பலம் பெற்றவை. சோதிக்கும் பொழுதுதான் இவைகளின் ஆதிக்கம் நமக்கு புரியும், சாதிப்பும் தெரியும். படிப்பதோடு நில்லாமல் துடிப்புடன் தொடங்குங்கள் பகுப்பாய்வு பயன்பாட்டை என்ற கருத்தோடு இந்த காணொளியை நிறைவு செய்கின்றேன். நன்று நண்பர்களே, thedalthelithal தொடரின் பிரிதொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.